அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் மாசி மகம். இந்த மக நட்சத்திரத்தினுடைய சிறப்புகள், மாசி மகத்தினன்று நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த பதிவில் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமி என்று மாசி மகம் என்று கொண்டாடுவார்கள். 12 வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற அந்த வைபவத்தை மகாமகம் என்று மகாமக குலத்தில், அதாவது கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய குலத்தில் இந்த மகாமகம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். அது 12 வருடங்களுக்கு ஒரு முறை. இப்பொழுது அதாவது நாளைய தினம் நடக்கக்கூடியது மாசி மகம். இந்த மாசி மகத்திற்கும் அதே அளவு சிறப்புகள் உண்டு. யாரெல்லாம் மாசி மக குலத்தில் சென்று நீராட முடியுமோ நிச்சயமாக சென்று கும்பேஸ்வரரை வழிபாடு செய்து மகாமக குலத்தில் நீராடி வருவது மிகவும் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்முடைய பாவங்களை நாம் போக்கிக் கொள்ளலாம், புண்ணியங்களை பெருக்கிக் கொள்ளலாம், ஆத்ம பலத்தை நாம் பெருக்கிக் கொள்ளலாம். அதன் மூலமாக தெய்வத்திற்கு நாம் மிகவும் அருகாமையில் செல்ல முடியும். அதாவது தெய்வத்தை தேடுகின்ற பணியில் சிலர் இருப்பாங்க. தெய்வத்துக்கிட்ட நான் பேசணும், தெய்வத்துக்கிட்ட நான் அருகில் போகணும், தெய்வம்னா யாரு, அவருடைய அந்த கருணையை நான் அனுபவிக்கணும் இப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி நாட்களில் சாதனைகள் செய்யும்போது நிச்சயமாக அவருக்குள் இருக்கக்கூடிய அந்த சக்திகள் என்பது மேலோங்கும். அதனால் அந்த குளத்தில் நாம் நீராடும் போது அதிகப்படியான ஆத்ம பலம் என்பது நம்முள் பெருகும். நாளைய தினம் இந்த மகாமக குளத்தில் அத்தனை நதிகளும் வந்து வாசம் செய்வதாக நமக்கு ஐதீகமும் உண்டு, புராணங்களிலேயும் சொல்லப்படுகின்றது. பௌர்ணமி அன்று மக நட்சத்திரம் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் அந்தந்த நட்சத்திரங்கள் பௌர்ணமியில் வரும். ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா நமக்கு பௌர்ணமி நாளைய தினம், அதாவது 12ஆம் தேதி பௌர்ணமி கிடையாது, 13ஆம் தேதி தான் பௌர்ணமி இருக்குது. ஆனால் மக நட்சத்திரம், மாசி மாதம் வருகின்ற மக நட்சத்திரம் நாளைய தினம் இருக்குது. அதனால தான் நாளைய தினம் மாசி மகம் என்று அழைக்கப்படுகிறது.
12/3/2025 அன்று மாசி மகம். இந்த மாசி மகம் மிகவும் அருமையான நாள். அதாவது ஆன்மீகத்தில் இந்த ஒரு நாளை நாம் பயன்படுத்தி கொண்டால் அத்தனை சிறப்புகள் நமக்கு உண்டாகும். எல்லா தெய்வங்களுக்கும் இந்த நாள் உகந்த நாள். தக்ஷனின் மகளாக தாக்ஷாயணி என்று சொல்லப்படுகின்ற பார்வதி தேவி மக நட்சத்திரத்தில் அவதாரம் செய்த நாளாகவும் இந்த நாள் கருதப்படுகின்றது. அதனால் சிவாலயங்களில் ரொம்ப விமர்சையாக இந்த மகாமகம் என்பது, அதாவது மாசி மகம் ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படும். தெய்வங்களுக்கு அபிஷேகங்கள் ரொம்பவும் சிறப்பாக நடைபெறும். அதே மாதிரி பெருமாள் கோவிலிலேயும் சரி, அம்பாள் கோவிலிலேயும் சரி, முருகப்பெருமான் கோவிலிலேயும் சரி, எல்லா கோவில்களிலேயும் ஒரு கும்பத்தை ஏற்பாடு செய்வார்கள். அதாவது ஒரு கலசத்தை ஏற்பாடு செய்து அந்த கலசத்தில், அதாவது இந்த மகாமக குளத்தில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை ஆவாகனை செய்து முறைப்படி அந்த கலசத்திற்கு பூஜை பண்ணி அந்த கலசத்தால், அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரால் அங்கு இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்கின்ற ஒரு முறை என்பது நாளைய தினம் நடைபெறும். அந்த நேரத்தில் நாம் அந்த கோவிலில் இருக்கும்போது அந்த தண்ணீரை நம் மேலையும் அவர்கள் புரோக்ஷணம் பண்ணுவார்கள், அதாவது தெளிப்பார்கள். அப்போ நாம் அந்த மகாமக குளத்தில் சென்று நீராடிய அந்த பலன் என்பது நமக்கு ஏற்படும். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த கும்பகோணம் செல்ல முடியாதவர்கள் இந்த மாதிரி நாம் கோவில்களுக்கு சென்று கூட அந்த ஒரு அபிஷேக வழிபாட்டில் கலந்து கொள்ளும்போது அந்த தண்ணீர், அதாவது ஆராதிக்கப்பட்ட அந்த கலச தண்ணீரை நம்மேல் தெளிப்பார்கள். அபிஷேகம் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய தண்ணீரையும் தெளிப்பார்கள், அபிஷேக தண்ணீரையும் தெளிப்பார்கள். அதனால் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை என்றாலும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு, கொஞ்சம் பெரிய கோவில்களுக்கு செல்லும்போது அங்கு இந்த மாதிரியான ஒரு முறையை வந்து செய்வார்கள். அந்த தண்ணீரை நாம் தலையில் தெளித்து கொண்டு அந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்துவிட்டு வீட்டிற்கு வரலாம். இப்படி கோவிலுக்கு செல்லுகின்றவர்கள், கும்பகோணம் செல்லுகின்றவர்கள் இந்த மாதிரி வழிபாட்டை செய்யலாம். எங்களால் எங்கேயும் போக முடியாது, வீட்டிலேயே நாங்கள் எந்த வழிபாடை செய்யலாம் அப்படின்னா, நாமே வீட்டில் ஒரு கும்பத்தை ஏற்பாடு செய்து, அதாவது ஒரு செப்பு சொம்போ பித்தளை சொம்போ எடுத்து நம் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரை அதில் வந்து ஊற்றி அதில் வந்து நாம் கங்கா, யமுனா, சரஸ்வதி, நர்மதா, காவேரி, சிந்து இந்த மாதிரியான நதிகளை வந்து பெயர்களை சொல்லி ஆவாகயாமே என்று சொல்லிட்டு ரெண்டு கைகளையும் அந்த சொம்பு மேலே வச்சு மூடிட்டு ஆவாகயாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரை வந்து நாம் குளிக்கின்ற நீரில் கலந்து கொள்வதோ அல்லது குளித்த பிறகுதானே நாம் இப்படி செய்வோம். அதனால் நாம் வந்து அந்த தண்ணீரை வந்து நம்முடைய சிரசுகளில் தெளித்து கொள்வது, வீடுகளுக்கெல்லாம் தெளிப்பது, இந்த மாதிரியும் நாம் செய்யலாம்.
செய்துட்டு நாம் வந்து அம்பாளுக்கு நாளைய தினம் ரொம்பவே உகந்த நாளாக கருதப்படுகின்றது. அதனால் அம்பாளுக்கு நாளைய தினம் சிறப்பான மகாலட்சுமி தாயாக இருந்தாலும் பரவாயில்லை, சக்தி தெய்வங்களாக இருந்தாலும் நாளைய தினம் அபிஷேகத்தை தெய்வங்களுக்கு செய்வது ரொம்பவே சிறந்தது. அந்த மாதிரி அபிஷேகம் செய்து அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு அல்லது பார்வதி தேவி இந்த மாதிரி விக்கிரகங்களோ அல்லது ஃபோட்டோவோ இருந்தால் குங்குமத்தினால் அந்த தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறந்தது. ரொம்ப எளிமையான வழிபாடு தெய்வங்களுக்கு, அதாவது பெண் தெய்வங்களுக்கு குங்குமார்ச்சனை செய்வது அல்லது மலர்களால் அர்ச்சனை செய்வது, இந்த மாதிரி செய்துட்டு கும்பத்தில் தெய்வங்களை அந்த நதிகளை நாம் வந்து ஆவாகனம் பண்ணி அந்த தண்ணீரை சிரசில் தெளித்து கொள்ளும்போது கும்பகோணத்திற்கு சென்ற அந்த பலன் வந்து நமக்கு நிச்சயமாக இந்த ஒரு முறை செய்வதின் மூலமாக நமக்கு கிடைக்கும். இந்த கும்பகோண குளத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நம்முடைய பெரியவாவே நமக்கு ஒரு முறை சொல்லியிருக்கிறார். அதாவது என்னன்னு சொன்னாக்கா, மந்திரபூர்வமாக நதிகளை ஆவாகனம் செய்யும்போது அந்த கும்பகோண குளத்தில் எல்லா நதிகளும் அந்த மாசி மகம் அன்று வருகின்றதாக ஒரு ஐதீகம் உள்ளது. அதனால் அங்கு வந்து நாம் குளித்துட்டு அங்கே வந்து எல்லா நதிகள் பெயர்களையும் சொல்லி நாம் அங்கு இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து நாம் விடும்போது அந்தந்த நதிகள் தங்களுடைய கைகளை கொண்டு நாம் விடுகின்ற தண்ணீரை அந்த நதிகள் வந்து வாங்கி கொள்வதாக, அதே மாதிரி ரெண்டு கைகள் மேலே வந்து தண்ணீர் வாங்கினதாக முன்பொரு காலத்தில் வந்து, அதாவது பெரியவா இருந்த காலத்தில் அந்த நதிகளே கைகளை கொண்டு விடுகின்ற தண்ணீரை வாங்கியதாகவும், அங்கு வந்து மந்திரபூர்வமாக அந்த மந்திரங்களை சொல்லி அந்த அர்ச்சனை செய்த அந்த தண்ணீரை வைத்து அந்த நதிகளுக்கு தண்ணீர் தரும்போது அந்த நதியே தன்னுடைய கைகளை கொடுத்து வாங்கியதாகவும் நமக்கு வந்து பெரியவா வந்து சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு சிறப்பு பொருந்தியது இந்த மாசி மக திருநாள். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அந்த மாசி மகத்தினன்று எல்லா நதிகளும் அங்கு வருவதாக நமக்கு தெரிகின்றது. அதனால் அங்கு முடிந்தவர்கள் இந்த மாதிரி செய்யுங்க, முடியாதவர்கள் வீட்டிலேயே செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பௌர்ணமி என்று வாழைப்பட்டையில் தீபம் ஏற்றி தண்ணீரில் விடுவதாக நாம் ஒரு வீடியோ வந்து பல வருடங்களாக போட்டுட்டு வரோம். அதே மாதிரி இந்த மாசி மகத்தினன்று கூட அந்த வாழைப்பட்டையில் தீபம் ஏற்றி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோவிலாக இருந்தாலும் அல்லது விஷ்ணு ஆலயமாக இருந்தாலும் அங்கு குளங்கள் இருக்கும். அங்கே வந்து உங்களுடைய வேண்டுதலை வேண்டி அந்த தீபங்களை வந்து அந்த குளத்தில் விடுவது ரொம்பவே சிறப்பு. முடியாதவர்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து ஒரு பெரிய கிண்ணம் அந்த மாதிரி இருந்தால் அதில் வந்து நீங்கள் தீபங்களை வந்து ஏற்றி வாழைப்பட்டையில் விட்டு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சொல்லி வேண்டிக் கொண்டால் அவை நிச்சயமாக நடைபெறும். ஒரு நல்ல நாளில் நல்ல ஒரு தெய்வ வழிபாட்டை நாம் செய்யும்போது நிச்சயமாக அந்த வழிபாடு நமக்கு எல்லா விதத்திலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நாளைய தினம் நீங்கள் வந்து இந்த குளிக்கின்ற நீரில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லா நதிகளையும் நீங்கள் பெயர்கள் சொல்லி, இப்போ நாம் சொன்னோம் இல்லையா, கங்கா, யமுனா, சரஸ்வதி, அந்த மாதிரி அந்த பெயர்களை சொல்லி குளிக்கின்ற நீரில் வந்து கையை வச்சு பெயர்களை சொல்லி நீங்கள் வந்து குளிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு சொம்புல தண்ணீர் வச்சு நீங்கள் வழிபாடு செய்து சிரசில் தெளித்து கொண்டு வீடுகளுக்கு எல்லாம் தெளித்து அந்த தண்ணீரை தீர்த்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இப்படியும் செய்தாலும் கூட நமக்கு நிச்சயமாக முழுமையாக கும்பகோண குளத்தில் குளித்த அந்த ஒரு நன்மை என்பது நமக்கு உண்டாகும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.